இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் என்ன தெய்வங்களை எல்லாம் வழிபட வேண்டும், என்ன தெய்வங்களை எல்லாம் வழிபட்டால் அவர்கள் சுபிட்சமாக இருப்பார்கள் என்பதை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு கேது பகவான் வருகிறார். மூன்றாம் இடத்திற்கு கேது பகவான் வருவது மிகவும் நல்லது. ஏனால் மூணு ஆறு பதினொன்று இடங்களுக்கு வருவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். அந்த வகையில் மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய கேது பகவானால் உங்களுடைய முயற்சிகளுக்கு இருந்த தடைகளை எல்லாம் அவன் தகர்த்தெறிந்து, யார் யாரெல்லாம் உங்களுடைய முயற்சிகளுக்கு தடை செய்ய வருகிறார்களோ அவங்களுக்கு தடையை ஏற்படுத்தி நீங்கள் உத்வேகத்துடனும் வீர தீரத்துடனும் செயல்பட்டு உங்களுடைய காரியங்களில் வெற்றியடைய வைப்பார். அடுத்து ஒன்பதாம் இடத்திற்கு ராகு பகவான் வருவதால் நீங்கள் பெற வேண்டிய உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்குரிய முயற்சிகளிலெல்லாம் சிறிது தடைகளை ஏற்படுத்துவார். தந்தையுடனான உறவை தாமதப்படுத்துவார். சற்று தந்தையுடன் விலகி இருக்குமாறு செய்வார். தந்தையை பிறந்து பிரிந்து வெளியூரில் இருக்குமாறு செய்வார். இதெல்லாம் அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் ஏற்படக்கூடிய விளைவுகள். மூன்றில் இருக்கக்கூடிய கேது பகவானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடைந்து நீங்கள் பீடு நடை போடுவீர்கள். அப்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன? உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் மேன்மேலும் வெற்றி அடைவதற்காக வேண்டி உங்களுடைய ராசி மிதுனமாக இருப்பதால் நீங்கள் அந்த சக்கரத்தாழ்வாரனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். அது முயற்சிகளில் வெற்றியை மேலும் மேலும் துரிதப்படுத்திவிடும், விரைவுபடுத்திவிடும். சக்கரம் எப்படி எதிரிகளை அழிக்குமோ அதுபோல உங்களுடைய எதிரிகளை எல்லாம் அழித்து நீங்கள் வெற்றி காண்பதற்கு உதவும் அந்த மந்திரம் ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதயாத். சுதர்சனன் என்ற நாமத்தை உடையவனே, ஜுவால சக்கராய தீமகி ஒளி மிகுந்த சக்கரமாக இருக்கக்கூடியவனே, சக்கரத்தாழ்வார் என்ற நாமத்தை உடையவனே, உம்மை போற்றி பணிந்து வணங்குகிறோம், எம்மை காத்து அருள் புரிவீராக. இது இந்த மூலையில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு நாம் சொல்ல வேண்டிய மந்திரம். பின்னர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு சிறிது தடையை கொடுப்பார் இல்லையா? தடைகளை எல்லாம் தாண்டி நிற்பக்கூடியவ உதவக்கூடியவன் ஆஞ்சநேயன். ஆஞ்சநேயன் தான் கடல் தாண்டி சென்று சீதையினுடைய உயிரையும் காப்பாற்றி ராகவனுடைய உயிரையும் காப்பாற்றியவன் அல்லவா? அப்ப அந்த ஆஞ்சநேயனுடைய மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஆஞ்சநேயனாய வித்மகே மகாவீராய தீமகி தன்னோ அனுமத் பிரஜோதயாத்.
ஆஞ்சநேயன் என்ற நாமத்தை உடையவனே, மகாவீரனாக விளங்குபவனே, அனுமன் என்ற நாமத்தை உடையவனே, உம்மை போற்றி பணிந்து வணங்குகிறோம், எம்மை காத்து அருள் புரிவீராக. இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வர உங்களுக்கு காரிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கிவிடும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நீங்கிவிடும். உங்களுடைய தந்தையுடன் உள்ள உறவுகள் மேம்பட்டு விடும். இதனுடன் சேர்ந்து வழக்கமாக அந்த ஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானின் மந்திரமான ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரஜோதயாத். நாகவடிவினை உடையவனே, தாமரைப்பூவை கையில் வைத்திருப்பவனே, ராகு பகவானே, உம்மை போற்றி பணிந்து வணங்குகிறோம், எம்மை காத்து அருள் புரிவீராக. ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரஜோதயாத். அடுத்து கேது பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே அஜ்வத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரஜோதயாத். குதிரை கொடியை கையில் வைத்திருப்பவனே, சூலத்தையும் கையில் வைத்திருப்பவனே, கேது பகவானே, உம்மை போற்றி பணிந்து வணங்குகிறோம், எம்மை காத்து அருள் புரிவீராக. இந்த மந்திரங்களை எல்லாம் தினந்தோறும் காலையும் மாலையும் சொல்லி வந்தால் மூன்றாம் இடத்தில் உள்ள குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரிய வெற்றிகள் எல்லாம் துரிதமாகவும் சீக்கிரமாகவும் நடந்துவிடும். ஒன்பதாம் இடத்தில் எண்ணங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் இந்த அனுமனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்வதால் விலகிவிடும் என்று உங்களுடைய இந்த ராகு கேது பயிற்சி காலத்தில் நீங்கள் இன்பமாக வாழலாம் என்று வாழ்த்துக்களை சொல்லி இது மிதுன ராசிக்குரியவங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை நிறைவு செய்கிறேன்.